கருவறையில் உள்ள ரங்கநாத பெருமாள் உருவமானது சயன கோலத்தில், அதாவது படுத்திருக்கிற மாதிரி இருபத்தி ஒன்பது அடி நீளத்துல கிரானைட் கல்லால செய்யப்பட்டுள்ளது. பெருமாளோட தலைப்பகுதியில ஆதிசேஷன் ஐந்து தலைகளுடன் பெருமாளுக்கு குடையாக இருந்து காட்சி தருகிறார். கருடனானவர் வணங்கிய கோலத்திலும் இருக்கிறார். இந்த கருவறைக்கு முன்பாக ஆழ்வார் மண்டபம் உள்ளது. தாயார் ரங்கநாயகிக்கு தனியாக ஒரு கருவறையும் இக்கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கு. இக்கோயிலில் வீற்றிருக்கும் பெருமாள் தன்னை நாடி வரும் பக்தர்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவதாக ஐதீகம். பக்தர்கள் என்ன வேண்டுனாலும் இக்கோயிலில் உள்ள பெருமாள் செய்து தருவதாக நம்பிக்கை இருக்கிறது. அதிக பக்தர்கள் இக்கோயிலில் வந்து இப்பெருமாளை தரிசனம் செய்த பிறகு தங்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறது என்று கூறும் பொழுது இக்கோயிலின் சிறப்பானது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இந்த கோயில்ல தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறுது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை விட இக்கோயிலில் உள்ள பெருமாளின் சிலையானது மிக பெரியதாக இருக்கிறதாம். இதன் காரணமா தான் இந்த பெருமாள் கோயிலில் உள்ள பெருமாள் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயிலானது முன்ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய தலமாக விளங்குகிறது. இக்கோவிலை ஆதி ரங்கநாத பெருமாள் கோவில் என்றும் அழைக்கிறார்கள். ஆதி என்பது முதலாவதாக என்பது பொருளாகிறது. ஆகவே இப்புவியில் பெருமாளுக்கு முதன்மையான கோவிலாக இது திகழ்வதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே இப்புவியில் தோன்றிய முதல் பெருமாள் கோவிலில் முடிந்தால் தரிசனம் செய்வோம். அவரை மனதில் நினைத்து வேண்டும் பொழுது நம்முடைய இன்னல்கள் மறைந்து விடுகிறது, சந்தோஷம் நம்மை குடிகொள்கிறது. ஆகவே விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் வட்டத்தில் உள்ள ஆதி திருவரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலில் வீற்றிருக்கும் பெருமாளை மனதார வேண்டி அனைத்து செல்வங்களையும் பெற்று ஐஸ்வர்யமான வாழ்வை வாழ்வோம்.